ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து பசுபதி வந்து அப்படியே பையனுக்கு கால் பண்ணுறாருங்க. பையன் வந்து எடுக்காத டைமில் வந்து இங்கே ரோகிணி வந்து கூப்பிடுவார். ரோகிணி, என்ன தம்பி வந்துட்டேன்னு உனக்கு ஏதாவது ஃபோன் கீன் ஏதாவது பண்ணானான்னும் போது, அப்பா அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலையே. சரி, எனக்கு என்னவோ டவுட் ஆகுதே அப்பா, அவனோட சிம்மு ஒன்றும் ஆக்டிவேஷன் ஆகிருக்காதுப்பான்னும் போது, அப்படியெல்லாம் இல்லையே, நான் அவன் எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் குளிச்சுன்னு இருந்தேன், நான் வந்துட்டு சென்னை வந்துட்டு கால் பண்ணுறேம்மான்னு சொன்னான், வந்து ரெண்டு ஹவர் ஆகுது, இன்னும் எந்த க டிரைவர் வேறு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறான், இன்னும் உங்கள் பையன் வரவே இல்லைன்ட்டு ஏர்போர்ட்லேயே நின்று இருக்கிறானா, எனக்கு ஒன்றுமே புரியலையே என்னும் போது ரோகிணி வந்து சொல்லும்ப்பா, நீங்கள் ஏன்ப்பா எப்போவுமே தப்பாகவே யோசிக்கிறீங்க, அவன் வந்துடுவான், அவனுக்குன்னா நம்ம ஊருனா புதுசாப்பான்னு. என்னம்மா இப்படி சொல்லிட்டேன், அவன் பத்து வருஷம் கழித்து வரான், நம்ம ஊர் புதுசு தான்பா, இந்த ஊர் மனுஷாலாம் புதுசு தான், பயப்படாத என்ன பண்ணுறதுப்பா, அவன் யார் பையன்பா, பசுபதியோட பையன்பா, அவன் சூப்பர் பவர் உள்ளவன்பா, அவனை நினச்சி நீங்கள் ஏன்ப்பா பயப்படுறீங்க, வா அம்மா வேற கூப்பிட்டுனே இருக்கிறாங்க, வாப்பா சாப்பிட்லான்னும் போது, வேண்டாம் வேண்டாம் அம்மா கிட்ட பா தம்பி ரீச் ஆகிட்டான்னு சொல்லிட போகிற, அப்புறம் இன்னும் வரலேன்ட்டு அவள் ரொம்ப பதட்டப்படுவா, இன்னும் வராத மாதிரி நீ அப்படியே ஆக்டிங் பண்ணிக்க, நான் பார்த்துக்கிறேன்னும் போது, சரிப்பா நீ உன் முகத்தை வச்சு அம்மா கண்டுபிடிச்சிரும் போலப்பா, நீங்கள் ரிலாக்ஸாக இருங்கன்னும் போது, சரி சரி நீ போய் அம்மா கூட பேச்சு துணையாக இருன்ட்டு அப்படியே பசுபதி வந்து அங்கே அப்படியே ஆளுங்களெல்லாம் ரெடி பண்ணுறாரு. என்னடா அங்கே என்ன நடக்குது பாரு, இன்னும் தம்பி வராத இருக்கான்னா சொல்லிட்டீங்களே, தம்பி எப்போண்ணே வரான்னும் போது வந்துனே இருக்கிறான்டா அன்னும் போது, அண்ணே எங்களுக்கு இன்றைக்கி ட்ரீட்டுன்னு போது, சரி சரி கவனிக்கிறேன் போங்க, போய் தம்பி வந்தானான்னு போய் பாருங்கள்.